அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU MEDIA. நான் உங்கள் சந்தோஷம். குடிகார ராவுத்தர் விரட்டி அடித்த பிரேமலதா, இதுதான் இன்றைய தலைப்பு. இளமையில் மதுரையிலிருந்து சென்னை வந்த விஜயகாந்த் டி நகரில் தங்கி சினிமா வாய்ப்பு தேடினார். அப்போதிலிருந்தே அவருடன் இருந்தவர் இப்ராஹிம் ராவுத்தர். மதுரையை சேர்ந்த இளமைக்கால நண்பர். ஆரம்பத்தில் வாய்ப்பு கிடைப்பதில் கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் காலப்போக்கில் வாய்ப்புகள் வர முன்னேறினார். பூக்கள் நிறைந்த இடத்தில் வண்டுகள் மொய்ப்பதைப் போல தாராள மனமும் செலவழிக்கும் திறனும் கொண்ட விஜயகாந்தை சுற்றி பலரும் மொய்க்க தொடங்கினார்கள். வந்தவருக்கெல்லாம் வயிறார கரிசோறு போட்ட விஜயகாந்தோடு துக்கடா நடிகர்களான ராதாரவி, எஸ்.எஸ். சந்திரன், சந்திரசேகர், பாண்டியன், தியாகு ஆகிய குடிகார பாண்டவர்கள் நட்பு கொண்டார்கள். வள்ளல் தன்மை கொண்ட விஜயகாந்தும் அவரது நண்பர் ராவுத்தரும் இந்த ஐவர் குழுவோடு சேர்ந்து அவர்களும் குடிகாரரானார்கள். இடைவிடாத குடி கும்மாளம் என சென்ற காலத்தில் ஐவர் குழு திருமணம், குடும்பம் என செட்டிலாக பிரம்மச்சாரிகளான விஜயகாந்தும் ராவுத்தரும் முழு நேர குடிகாரரானார்கள். இவர்களோடு சேர்ந்த பாண்டியன் குடித்தே செத்து போனார். ஒரு வழியாக 38 வயதில் திருமணத்தை முடித்தார் விஜயகாந்த். விஜயகாந்தை கரம் பிடித்து வீட்டிற்கு வந்த மகாலட்சுமி ஆன பிரேமலதா படித்த புத்தி கூர்மையும் அத்லட் வீராங்கனையும் ஆவார். தன் கணவரை தனதாக்க சிந்திக்கலானார். பிரேமம் என்றால் மலையாளத்தில் காதல் என்று பொருள். காதல் லதாவான பிரேமலதா தன் கணவர் குடியால் பாதிக்கப்படுவதை உணர்ந்தார். கணவரை பாதுகாக்கும் பொருட்டே ராவுத்தரை புறம் தள்ளினார். குடிகார ஐவர் குழுவையும் கொஞ்சம் தள்ளியே வைத்தார். பிரேமலதா மட்டும் அந்த காரியத்தை செய்யாமல் போயிருந்தால் விஜயகாந்த் 15 ஆண்டுகளுக்கு முன்பே மரணத்தை தழுவியிருப்பார். ஆனாலும் குடிக்கு அடிமையான விஜயகாந்த் தனது கோயம்பேடு திருமண மண்டபத்தில் அமர்ந்து குடியை தொடர்ந்தார். வெளிநாட்டு சரக்கு போதாதென்று நாட்டு சரக்கையும் வாங்கி பருகத் தொடங்கினார். நண்பர்கள் துணை இல்லாத தருணங்களில் திருமண மண்டபத்தின் வாட்ச்மேனோடு கம்பெனி சேர்ந்து தண்ணி அடிப்பாராம். கூடா நட்பினால் வந்த குடிப்பழக்கத்தால் ஏற்பட்ட கல்லீரல் பாதிப்பு, அவருக்கு இருந்த தைராய்டு சுரபி அறுவை சிகிச்சையில் நடந்த அரசியல் சதி ஆகியவற்றால் விஜயகாந்த் செயலிழந்தார். வந்தவருக்கெல்லாம் உணவளித்து உதவிய வள்ளல் விஜயகாந்தின் நல்ல செயல்களால் 71 வயதில் மறைந்தாலும் வாழ்கிறார். இன்னும் பல ஆண்டுகளுக்கு அவர் புகழ் நிலைத்து நிற்கும். ஆரம்பம் முதலே மிகுந்த தமிழ் பற்று கொண்டவர் விஜயகாந்த். 1986இல் சென்னை பாலவாக்கம் கடற்கரையில் நடந்த படப்பிடிப்பில் விஜயகாந்த் அவர்களை பார்க்கும் வாய்ப்பை பெற்றேன். பலருக்கும் அவர் தந்த ஆட்டோகிராஃபில் தமிழ் வாழ்க என எழுதி கையெழுத்திட்டார். நானும் ஆட்டோகிராஃப் வாங்கினேன். அன்புடன் விஜயகாந்த் என கையெழுத்திட்டு தந்தார். திரைப்படங்களில் சண்டை காட்சியில் விஜயகாந்தின் பேக் கிக் சிறப்பு பெற்றது. அதிலும் சுவற்றில் கால் வைத்து அதிலிருந்து திரும்பி உதைக்கும் ஜம்பிங் அப்பர் கிக் பலரையும் ஆச்சரியப்பட வைக்கும். 30 ஆண்டுகளுக்கு முன்பு நான் கராத்தே பயிற்சியில் இருந்த காலம் அது. 30 விதமான உதைக்கும் பயிற்சியோடு இணைந்த கேரிவாசா என்கிற கட்டாஸ் எங்களுக்கு உண்டு. ஆனால் இந்த 30இலும் இல்லாத 31வது கிக் தான் விஜயகாந்தின் சுவற்றில் கால் வைத்து திரும்பி உதைக்கும் அந்த கிக். அன்றைக்கு பயிற்சியில் இருந்த எல்லா மாணவர்களும் விஜயகாந்தின் அந்த கிக்கை பயிற்சி செய்தார்கள். அன்றைக்கு இளம் வயது, மெல்லிய உடல், கடும் பயிற்சி, எங்களால் அந்த கிக்கை பயிற்சி செய்ய முடிந்தது. ஆனால் விஜயகாந்தின் உடல் எடை, வயது ஒப்பிட்டு அவர் உதைக்கும் திறனை பார்க்கும்போது இன்றைக்கும் பிரமிக்க வைக்கிறது. அதே நேரம் ரஜினிகாந்த், விஜய், அஜித் ஆகியோரின் சண்டை காட்சியை ஒரு கராத்தே வீரன் பார்த்தால் காரி துப்பி விட்டு போய்விடுவான். அர்ஜுன் உடல் திறன் உள்ளது, இடுப்பிற்கு மேல் கால் போகாது. தமிழ் திரையில் பயிற்சி பெற்ற நடிகர், சண்டை பயிற்சி முழுமையாக பெற்ற நடிகர் என்றால் அவர் பிரசாந்த் மட்டும்தான். விஜயகாந்த் ஒரு தீர்க்கதரிசியாகவும் இருக்கிறார். திமுக என்றால் திருடர் முன்னேற்ற கழகம் என்றார். அவர் நம்மோடு இல்லை என்றாலும் இன்றைக்கு அவர் சொன்னதை நாடே பார்க்கிறது. ஈழத்தமிழர் மீதும் தலைவர் பிரபாகரன் மீதும் தீராத பற்று கொண்ட விஜயகாந்த் தன் மூத்த மகனுக்கு பிரபாகரன் என பெயர் சூட்டியவர். 2009 இதே ஜனவரி மாதத்தில் ஈழத்திற்காக தன் தேகத்தை தீக்கிரையாக்கிய முத்துக்குமாருக்கு அஞ்சலி செலுத்தாததும், தமிழகம் கண்டிராத உணர்ச்சி பிளம்பான இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ளாததும், ஈழப்படுகொலை காலத்தில் ஒரே ஒரு பேரணி மட்டும் நடத்திவிட்டு அமைதியானதும் தமிழர்கள் மனதில் நீங்கா கரைதான். ஆனாலும் வாழ்க விஜயகாந்த் புகழ். வணக்கம்.